Hi, hello, welcome back to All Info Tamil. This is Gayathri Suresh. நம்ம வந்து நிறைய புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம யாரை பற்றியுமே தப்பாகவே பேசவே கூடாது. நமக்கு வந்து மற்றவங்களோட ஃபுல் ஸ்டோரி தெரியவே தெரியாது. நம்ம அவங்கள பற்றி பேசுறது முதல்ல தப்பு. முதல்ல நமக்கு நம்மளை பற்றி முழுமையாக தெரியாது. நம்ம ஒரு தடவை ஒரு சிந்தனையில் இருப்போம், மறுநாளே வந்து அதை வந்து மறந்துட்டுருப்போம். ஸோ மாற்றி யோசிப்போம். ஸோ நம்மளை பற்றியே நமக்கு வந்து முழுமையாக தெரியாத போது நம்ம மற்றவங்கள பற்றி ஜட்ஜ் பண்ணுறது ரொம்ப தப்பு. ஸோ புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தானம் பண்ணுவோம். புண்ணியம் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பிச்சை போடுவோம். அதுக்கப்புறம் நிறைய நல்லதெல்லாம் பண்ணுவோம். முதல்ல வந்து நம்ம நல்லது பண்ணணும், புண்ணியம் பண்ணணும்னா மற்றவங்கள பற்றி தப்பாக பேசாமல் இருந்தாலே அதுவும் ஒரு புண்ணியம் தான். ஸோ மற்றவங்களோட ஃபுல் ஸ்டோரி தெரியாமல் நம்ம யாரை பற்றியுமே தப்பாகவே நினைக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த எந்த நிமிடமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக எப்படி இருக்கிறது, மகிழ்ச்சியை தேடி நம்ம எப்படிலாம் போகலாம், மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரி நம்ம வார்த்தைகளை வந்து மற்றவங்களையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்ல. ஸோ எந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகிக்கணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். So thank you so much for வாட்சிங் all info tamil. அடுத்த லைவ் வீடியோவில் சீக்கிரம் வரேன். பாய்.